நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய சிறு துளை பைபாஸ் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. இதுகுறித்து இருதய நோய் சிறப்பு மருத்துவ நிபுணர் அருணாச்சலம் செய்தியாளர்களை சந்தித்த போது பேசியதை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம், நான் டாக்டர் இ அருணாச்சலம், இருதய சிறப்பு நோய் நிபுணர், அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை, வண்ணாரப்பேட்டை, திருநெல்வேலி. அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் ஒரு புதிய தொழில்நுட்பத்துடன் சிறு துளை பைபாஸ் சர்ஜரி, அதாவது minimally invasive cardiac surgery, CABG surgery, 38 வயது மதிக்கத்தக்க இந்த ஆண் இவருக்கு வந்து பண்ணோம். அவர் நெஞ்சு வலியோடு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அக்யூட் கொரோனரி சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு. ஆஞ்சியோகிராம் பண்ணதில் left main with 2 vessel disease அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இடது பக்க இருதயம் வந்து லெஃப்ட் மெயின் ஒரு குழாய் வந்து எல்ஏடி எல்சிஎக்ஸ்னு ரெண்டாக பிரியும். இந்த மாதிரி லெஃப்ட் மெயின்லேயும் டிசீஸ் இருந்து எல்ஏடி எல்சிஎக்ஸில் டிசீஸ் இருந்தால் பைபாஸ் சர்ஜரி தான் முதல் ரெக்கமெண்டேஷன். ஸோ அவங்களுக்கு வந்து சாதாரண பொதுவாக பண்ணக்கூடிய கன்வென்ஷனல் கொரோனரி பைபாஸ் சர்ஜரினா இருதயத்தில் உள்ள அந்த செஸ்ட் போன் என்று சொல்லக்கூடிய ஸ்டர்னத்தை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி கிராஃப்ட் எடுத்து வைப்பாங்க. அந்த ரத்த நாளங்கள் காலில் இருந்தும் லிமா என்று சொல்லக்கூடிய இதையும் எடுத்து கிராஃப்ட் வச்சு பண்ணுவாங்க. இதுதான் பொதுவாக எல்லாம் பண்ணக்கூடிய கன்வென்ஷனல் பைபாஸ் சர்ஜரி. அதில் என்னென்னா ஸ்கார் வந்து நீளமாக இருக்கும், நல்ல இவ்வளவு தூரத்துக்கு இருக்கும், ஒரு 6 இன்ச் அந்த மாதிரி. அப்புறம் நடு எலும்பை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு திருப்பி கம்பி வச்சு சுற்றி பண்ணுவாங்க. இதுதான் கன்வென்ஷனல் பைபாஸ் சர்ஜரி. அந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா ரொம்ப நாள் ஆஸ்பத்திரியில் தங்குற மாதிரி இருக்கும், இன்ஃபெக்ஷன் ஹையாக இருக்கும், பெயின் இருக்கலாம், ரெக்கவரி ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ஒரு 3 to 6 வாரங்கள் ஆகலாம். மினிமலி இன்வேசிவ் கார்டியாக் சர்ஜரி என்று சொல்லக்கூடிய சிறுதுளை பைபாஸ் சர்ஜரி, இருதய சர்ஜரிங்கிறது என்னென்னா இவ்வளோதான், இவ்வளோ சைஸ் தான், சின்னதாக இந்த இடது பக்கத்தில் 2 ரிப்புக்கு இடையில ஒரு இன்சிஷன் போட்டு அந்த ரிப்பை நல்லா விரித்து அட்வான்ஸ் டெக்னாலஜி இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு மைக்ரோஸ்கோபிக் இதில் தேவில் உள்ளே பண்ணி கிராஃப்ட் எடுத்து வைப்பாங்க. So 1 or 2 days ICU stay, ஒரு 2 days hospital stay, maximum 3 to 4 days discharge ஆயிடுவாங்க. வித்தின் 1 to 2 weeks அவங்களுடைய ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸை ரெஸ்யூம் பண்ணக்கூடிய இது உண்டு. ஸோ இதில் இன்ஃபெக்ஷன் சான்ஸ் கம்மி, வலி கம்மியாக இருக்கும், ஸ்கார் ரொம்ப சிறுசாக இருக்கும். ஆப்ரேஷன் பைபாஸ் பண்ணியிருக்குங்கிறதே அவங்க சொன்னால் தான் மற்றவங்களுக்கு புரியும். பெயினே இருக்காது, குனிந்தி நிமிரும் போதெல்லாம் ஒரு இஷ்யூவும் வராது அவங்களுக்கு. மேபி ஒரு 2-3 வாரங்களுக்கு அப்புறம் அந்த வலியே இருக்காது. அண்டு அவங்களுக்கு வந்து இது வந்து பைபாஸ் சர்ஜரி உள்ள அதே பெனிஃபிட் தான். பட் என்ன அட்வான்டேஜ்னா ஸ்கார் தழும்பு சிறிதாக இருக்கக்கூடியது, குயிக்காக ரெக்கவர் ஆகிறது, அவங்க வேலைகளுக்கு போய்க்கொள்ளலாம், வலி இருக்காது, பெண்டாகி குனிஞ்சு வைக்கிறதுனால வரலாம். இந்த சிகிச்சை இவங்களுக்கு ஒரு 38 வயது நபருக்கு நம்ம அருணா கார்டியாக் கேர் ஹாஸ்பிட்டலில் சென்னை, கோயம்புத்தூருக்கு அப்புறமா நம்ம இதுதான் பண்ணியிருக்கிறோம். இந்த நேம், இந்த ஆப்ரேஷன் பேர் மினிமல் இன்வேசிவ் CABG surgery, அதாவது சிறு துளை பைபாஸ் ஆப்ரேஷன்.